அண்ணா பல்கலை வன்கொடுமை விவகாரத்தை கையில் எடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவிற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai பாராட்டு தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலை வளாகத்தில் மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். வன்கொடுமை செய்வதற்கு முன்பு செல்போனில் யாரோ ஒருவருடன் சார் என கூறியபடி ஞானசேகரன் பேசியதாக பாதிக்கப்பட்ட மாணவி கூறியிருந்தார். ஞானசேகரன் குறிப்பிட்ட சார் யார் என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் யார் அந்த சார் என்ற பதாகைகளை ஏந்தியபடி சென்னை தனியார் வளாகத்திலும் தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் சுவரொட்டி ஒட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிலையில் அதிமுகவினரின் நூதன போராட்டத்திற்கு பாஜக மாநில தலைவர் Annamalai பாராட்டு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், ஒரு சாமானியனை பாதிக்கும் எந்த ஒரு பிரச்சனையிலும் அரசியல் இருக்காது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை பிரச்சனையை கையில் எடுத்து முக்கியமான கேள்வியை எழுப்பிய அதிமுக ஐடி விங்கை பாராட்டுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.